ஸோ இந்த மாதிரி தான் வந்து நான் என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து கொடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது பார்க்கறதுக்கு நான் ரீக்ரியேஷன் வீடியோ எல்லாமே என்னால் பண்ண முடியுமா எனக்கு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் மேட்ச் ஆகுற மாதிரி முடிஞ்ச வரைக்கும் என்னால் கொடுக்க முடியும். ஸோ அதுக்கான ஒரு சின்ன சின்ன ட்ரை தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது எனக்கு பார்க்கும் போதெல்லாம் இந்த மாதிரி சாரீ எங்கே போய் வாங்குறது அப்படிலாம் யோசிப்பேன் நான். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படின்ட்டு. நான் எங்கேயுமே வாங்கலை. நானாவே நம்ம வீட்டில் இருக்கிற சாரீ வந்து, ஏன்னா என்கிட்ட இருக்கிறத வச்சு தான் நான் வீடியோவே வந்து சூஸ் பண்ணுவேன். ஏன்னா அப்படி சப்போஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், என்னால் வெளியே போய் வாங்கல முடியாது. ஏன்னா இப்போ வந்து பட்ஜெட்டில் போயிட்டுருக்கு, அதனால வாங்க முடியாது. ஸோ திடீர்னு ஒரு பிளான் வந்தது, என்ன பண்ணலாம், அது வந்து இப்படி இருக்கே எப்படி யோசிக்கிறதுன்ட்டு. என்கிட்ட கேரளா சாரீ ஒன்று எங்கள் மாமா எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த சாரீ வச்சு பண்ணலாமான்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் எனக்கு சாரீ தேடும்போது எனக்கு இந்த சாரீ ஓகே, இது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரெட் கலர் சாரீ எடுத்தேன். அவங்க வந்து பார்டர் சின்னதாக இருக்கும், பட் இந்த ரெட்டு தான், இது ரெட்டா பிங்கா, பிங்க் வித் ரெட்டு. ஸோ இந்த சாரீ தான் வந்து செட் ஆகுன்றதுக்காக நான் இதுவே செலக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இப்படி தாங்க நான் வந்து வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் thank you so much. இதுக்கு மேலேயே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், அப்போ தான் நான் வந்து நிறைய வீடியோ கொடுக்க முடியும். உங்களுக்கே தெரியும் நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் எதுக்காக அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் இப்போ சொல்கிறதுக்கு அது நேரம் இல்லை, அதுக்குன்னு ஒரு நேரம் வரும், அப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இருந்துச்சுன்னா எனக்கு கொஞ்சம் நேரம் முடிச்சே முடிச்சிட்டு இருப்பேன், ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஐயோ, நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து தைக்காம இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம், ஏன்னா அது பிரிஞ்சு வராமல் இருக்கும் இல்லையா. ஸோ இந்த மாதிரி போடும்போது தனியாக இப்படி வரும், நம்ம இப்படி போடும்போது இந்த மாதிரி தனியாக போகுன்றதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். ஸோ அப்போ தான் வந்து கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேயுமே இந்த லாஸ்டில் வந்து தான் முடிச்சு போட்டிருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக முடிச்சு வந்து போட்டிருக்கேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி நான் வந்து இப்போ ரெண்டு சாரீ கட்டியிருக்கேன் இல்லையா, செம்ம ஒயிட்டு. இந்த இடத்துல வந்து நான் எப்பயும் போல் சாரீ மாதிரி கட்டல, தாவணி பாவாடைக்கு எப்படி நான் பண்ணுவேனோ அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்கேன். ஏன்னா செம்ம ஒயிட்டு, இதனாலே எனக்கு வந்து ரொம்ப பேக் பெயினே வந்துடுச்சு, செம்ம இடுப்பு வலி வேற. இப்போ நான் போயிட்டு வீட்டு வேலை வேற செய்யணும். எப்படியோ ஒரு வழியாக வீடியோ எடுத்து முடித்து விட்டேன். ரொம்ப டயர்டாக இருக்குது எனக்கு. நானே ஓடி போய் பார்த்து திரும்பவும் வந்து திரும்பவும் ஓடி செம்ம தலையும் வலிக்குது. போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் கழிச்சு சாப்பிட்டு தூங்கிட வேண்டியதுதான். ஸோ வீடியோ வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து உறவுகளுக்கும் thank you so much. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, மறக்காம பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.